கடகராசிக்கு விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்திற்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜென்மத்திலேயே குரு பகவான் போகிறாருங்க. இந்த மாதம் முழுவதுமே வக்கரகதியில் போகிறாரு. இது கொஞ்சம் தற்காலிகமான விஷயம்தான். ஏன்னா வந்து அவர் வந்து 12ஆம் இடத்துல தான் இருக்கார். இப்போ அதிசாரத்தில் தான் உங்களுடைய இடத்துக்கு வந்திருக்காரு. அவரை வந்து கவனிச்சிங்க அப்படின்னா அடுத்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் அவர் மறுபடியும் 12ஆம் பாவத்துக்கு போயிடுவார். இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது இப்போ இல்லை. குரு பயிற்சிங்கிறது 2026 மே மாதம் 26ஆம் தேதி அப்போ தான் குரு பயிற்சி. இப்போ அவர் ஏங்க அப்போ வராரு, அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு வராரு அப்படின்னு நினைக்கலாம் நீங்கள். இப்போ அவர் வந்து வந்திருக்கிறது அதிசாரமாக வந்திருக்கிறார். சரி, இந்த அதிசார குரு என்ன செய்வார், நல்லது செய்வாரா கெட்டதை செய்வாரா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போ வந்திருக்கக்கூடிய குரு பகவான் முதல்ல கொஞ்சம் பொருளாதாரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் தேக்க நிலையை கொடுப்பாரு, அது ஒன்றும் மாற்றம் இல்லை. இருந்தாலும் கூட பல நல்லதையும் சேர்த்து செய்வார். அவர் என்னென்ன நல்லது செய்வார்னு கவனிச்சிங்க அப்படின்னா, அவருடைய பார்வை உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்க்கறது. ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆல்ரெடி அஷ்டம சனியாக போயிட்டு இருக்கிறதுனால இந்த ஏழாம் இடத்துக்கு பார்வை கிடைக்கிறதுனால அஷ்டம சனியினால் அந்த இடத்துல வந்து ஏதாவது தடை இருக்கு, கல்யாணத்துக்கு தடை இருக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுல தடை இருக்கு அப்படின்னா அதை கண்டிப்பாக செய்து வைப்பார். முக்கியமாக கல்யாணத்தை கைகூட்டி வைப்பார். கூடுதலாக அஞ்சாம் பாவத்திலே சூரிய பகவான் இரண்டாம் அதிபதி போறாரு, அவரை குரு பார்க்கிறாரு. இந்த குரு பார்வை அப்படிங்கிறது என்ன நன்மையை தரும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு இஷ்ட போகத்திலே நல்ல வெற்றியை கிடைக்கும். அதாவது குறிப்பாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா பல பேர் வந்து சொல்லக்கூடிய விஷயம், ரொம்ப நாளாக நாங்கள் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் பிரார்த்தனை பண்ணி ரொம்ப என்னென்னமோ செஞ்சுட்டோம், போகாத ஊர் இல்லை, போகாத வேண்டாத தெய்வம் இல்லை, நிறைய ஊருக்கு போயிட்டுருக்கோம், நிறையா செஞ்சிட்ருக்கோம், நிறைய விஷயங்களை நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் வந்து குழந்தை பாக்கியத்துக்கு என்னதான் செய்யலாம், நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், நிறைய விஷயங்கள் செய்துட்டோம், ஆனால் அது ஒன்றும் சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. எப்போதாங்க எனக்கு நல்லபடியாக கிடைக்கும், ஒரு சித்தியாகும், குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும்னு வேண்டக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் குழந்தை பாக்கியம் உருவாகும். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, ஐந்தாம் இடத்திலே சூரியன் போறாரு, அதுல குருவினுடைய பார்வை, புத்திர ஸ்தானாதிபதி இடத்துல புத்திரக்காரகனுடைய பார்வை குழந்தை பாக்கியத்தை பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுக்குன்னா உங்களுக்கு மட்டுமல்ல, அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கு, உங்களுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ குழந்தை பிறக்கிறதுக்கு இருந்தாலும், கடகராசியினுடைய குழந்தைக்கு, அவங்களுடைய பையனுக்கு பொண்ணுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வேண்டுதல் இருந்தாலும் கண்டிப்பாக அது நிறைவேறும். அதனால வந்து உங்களுடைய வம்சம் அபிவிருத்தி அடைவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை இது ஏற்படுத்தி உருவாகுது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா, இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் சூரியனுடைய வீட்டிலே சூரியனாக மாறி இருக்காரு. அதனால அரசாங்க வேலை செய்பவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. மாத சம்பள அடிப்படையில வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். செலவும் கொஞ்சம் அதிகரிக்கும், சம்பள உயர்வும் அதிகரிக்கும். அந்த சம்பள உயர்வு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, முக்கியமாக மாத சம்பள அடிப்படையில் வேலை செய்கிறவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். சரிங்க, நான் சொந்த தொழில் செய்கிறேன், எனக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ரெண்டு விதமாக இதை நீங்கள் பிரிச்சுக்கணும். சொந்த ஊர்லேயே சொந்த இடம் அது மட்டும் இருக்கிறது, அல்லது வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் அங்கேருந்து வரக்கூடிய நிதி ஆதாரத்தை வச்சு வேலை செய்யக்கூடியது அல்லது தொழில் செய்கிறவங்க அப்படின்னு அதை பிரிச்சுங்க. அதில் சொந்த ஊரில் வேலை செய்கிறவங்கள விட வெளியூர் வெளிநாடுல அது மாதிரி வேலை செய்கிறாங்க இல்லைங்களா கடகராசிக்காரங்க, அவங்களுக்கு இதனுடைய பங்கு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும், அவங்களுக்கு ரொம்ப நல்லா கிடைக்கும். அப்போ சொந்த ஊரில் தான் வேலை செய்கிறேன், எனக்கு ஒன்றும் கிடைக்காதான்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுக்கும் ஓரளவுக்கு கிடைக்கும், இருந்தாலும் அவங்களுக்கு தான் அதிகமாக கிடைக்கும். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கேது பகவான் அப்படிங்கிறவர் வந்து வேறு மொழி வெளிநாடு வெளி மாநிலம் சம்பந்தப்பட்டவர். அதனால அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெளியூர்ல போய் வேலை செய்கிறவங்க, அல்ல வெளிநாட்டில் போய் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அல்ல வெளிநாடு சார்ந்த பிஸ்னஸ் இங்கே பண்றவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் துறையில் இருக்கிறவங்க, லெதர் சம்பந்தப்பட்ட துறை வேலை செய்கிறவங்க, இது மாதிரி வந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் ஞானம் சம்பந்தமான துறைகள், எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட துறைகள், இவங்களுக்கெல்லாம் நல்ல அபிவிருத்தி குரோத்தை வந்து இப்போ வந்து கேது கொடுப்பார். அந்த இடத்துல சூரியனா தானே மாறுறாரு, ஐயா தனியாக செய்ய மாட்டாரான்னா, சூரியனாக மாறினாலும் கூட கேது பகவான் இரண்டாம் பாவத்திலே கடகராசிக்காரங்களுக்கு சூரியன் வேலையும் செய்வார், தன்னுடைய சுபாவத்திற்கான வேலையும் சேர்த்து தான் செய்வார். சூரியனா மட்டுமே செய்ய மாட்டார் கேது. அதுதானே அவருடைய, அதுக்கு சூரியன் வச்சு தானே நம்ம பலனை சொல்லணும், எதுக்கு கேதுன்னு நம்ம சொல்லணும். அதனால கேது பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது உங்களுடைய கடகராசிக்காரங்களுக்கு சூரியனுக்கான வேலையும் செய்வார், அந்த இடத்துல அவருக்கான சுபாவத்திற்கான வேலையும் சேர்த்து தான் செய்வார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது மாதிரியான நல்ல அமைப்பு கடகராசிக்காரங்களுக்கு இருக்கு. முக்கியமாக ஐந்தாம் இடத்திலே சூரியன் சொல்றார் இல்லைங்களா, சூரிய பகவான் சிவபெருமானினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய சிவசூரியன் அப்படின்னு பேரு. அதனால சிவபெருமானுக்கு உகந்த மாதம் இந்த கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய சோமவாரம். கார்த்திகை மாதமே அவருக்கு தான் ரொம்ப சிறப்பு சிவபெருமானுக்கு. இந்த மேலே இதுல என்ன சிறப்புங்கிறத தெளிவா சொல்றேன். முக்கியமா வந்து சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. கடகராசிக்காரங்களுக்கு நல்ல அற்புதமான பலன்கள், ஏற்றமான சூழ்நிலைகள் நிலவும். முன்னாடியே சொன்ன பாருங்க, இந்த சூரிய பகவானுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமானது இந்த கார்த்திகை மாசம். இந்த கார்த்திகை மாசத்துல சபரிமலை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திவ்ய கஷேத்திரத்திலே ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்யறதுக்காக ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிந்து கொண்டு 48 தினங்கள் கடுமையாக விரதம் எடுத்து அந்த சபரி யாத்திரையை சென்று அந்த சபரிமலை வாசனாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வழிபாடு செய்து அந்த நெய் தேங்காய் இருமுடி தேங்காய் எல்லாம் அந்த சுவாமிக்கு அர்ப்பணம் செய்துட்டு வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதத்திலேருந்து ஆரம்பிக்குது. கூடுதலாக இதுல சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினங்கள், அதே மாதிரி வந்து சோமவார விரதம் எடுக்கக்கூடியது எல்லாம் இந்த மாதத்திலே ரொம்ப அற்புதமானதுங்க. அதனாலதான் அந்த மாதத்துல பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமான் கோயில்ல சங்காபிஷேகம் செய்வாங்க. 108, 1008, 10,008, 1,00,008 சங்காபிஷேகம்லாம் நடக்கும். பெரிய பெரிய கோயில்ல வந்து அவ்வளோ பெரிய சங்காபிஷேகம்லாம் நடக்கும். எதுக்கு இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கார்த்திகை சோமவாரம் அவ்வளவு சிறப்பானது. நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது சிவபெருமானை வழிபாடு செய்யறது. அதனால வந்து இதுல மாதத்துல கவனிச்சீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் முதல் நாளே சோமவாரம் தான். அதே மாதிரி இந்த கார்த்திகை மாசத்தோட கடைசியிலையும் சோமவாரம், 5 சோமவாரம் வருதுங்க. கார்த்திகை 17, அதாவது கார்த்திகை 1, 8, கார்த்திகை மாதம் 15, 28, 29. உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். அதாவது வந்து 17ஆம் தேதி நவம்பர் 17, நவம்பர் 24, டிசம்பர் 1, டிசம்பர் 8, டிசம்பர் 15 அப்படின்னு வரக்கூடிய எல்லா நாட்களுமே இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சோமவாரம் வருது. இந்த 5 தினங்கள் மிக முக்கியமானது. சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அதுல வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து திங்கட்கிழமையிலேயே வரக்கூடிய பிரதோஷம். கார்த்திகை மாசம் கார்த்திகை முதல் நாள் திங்கட்கிழமை, முதல் நாளினாலே வரக்கூடிய பிரதோஷம்னு பல சிவபெருமானுக்கு அற்புதமான பல விஷயங்கள் சேர்ந்து வரக்கூடியதான ஒரு நல்ல காலம். அதாவது எதுக்குங்க இவ்வளோ ஒரு நிறைய நல்லா சேர்ந்தா இப்படி அப்படின்னா, சாதாரணமாக ஒரு பஞ்சை எடுத்து வெயிலில் போட்டால் பத்தி எரியுமானா எரியாது, அது மாட்டு கிடக்கும். ஆனால் அந்த குவிக்கண்ணாடின்னு சொல்லக்கூடிய கான்வெக்ஸ் லென்ஸை வச்சு அதை நம்ம அப்படி சூரிய காந்தத்தை குவிச்சோம்னா பட்டுன்னு அந்த பஞ்சு பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படி எரியாது? வெறும் போட்டால் அது எரிய மாட்டேங்குதே, அந்த கண்ணாடியை வச்சு காட்டினா அது எரியுதே. அப்போ அந்த அந்த பஞ்சுக்கு அந்த சக்தியை கொடுத்தது யாரு? அந்த கண்ணாடி தான் கொடுத்துச்சா? அந்த கண்ணாடி தான் அந்த பஞ்சுக்கு பத்த வச்சுக்கிற சக்தியை கொடுத்துச்சான்னா, இருட்டில் கண்ணாடியை காட்டினா அந்த பஞ்சு பத்தி எரியுமா? எரியாது. அப்போ சூரியன்ல போட்டா தான் அது எரியுது. அப்போ அந்த சக்தியை கொடுத்தது யாரு அப்படின்னா, அந்த கண்ணாடி இருக்கக்கூடிய சக்திகளை குவிக்குது. இருக்கக்கூடிய சக்திகளை குவிச்சு கொடுக்கறதுனால அந்த குவி கண்ணாடி சக்தியை குவித்ததுனால் அது ஒரே இடத்துல அதனுடைய சக்திகளை குவிச்சதுனால பத்திக்கிட்டு எரியுது. அதே மாதிரி தான் சிவபெருமான் எல்லா நாளும் கும்பிடலாம், எல்லா நாளுமே கும்பிடலாம். ஏன் இன்னைக்கு கும்பிட்டாதான் நல்லதா, அன்னைக்கு கும்பிட்டா கெட்டதானா? அப்படி கிடையாது. எல்லா நாளும் கும்பிடலாம். ஆனால் எல்லா நாளிலும் கும்பிட்டாலும் அது குறிப்பிட்ட நாளிலே அதனுடைய வாங்கக்கூடியதான சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க. பௌர்ணமி தினத்தான் போய் கிரிவலம் சுத்தமா எல்லா நாளும் போய் சுத்தக்கூடாதானா? சுத்தலாமே. ஆனால் அன்றைய தினம் நீங்க போய் சுத்துறீங்கன்னா இறைவனினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்கு நிறைய பாக்கியம் அதிகமாகுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லா நாளும் மழை பெஞ்சாலும் குறிப்பிட்ட நாள்ல மழை பெய்யக்கூடியது தானே விவசாயத்துக்கு சாதகமா இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரிதான் இந்த விஷயமும். அதனால இந்த மாதிரி இறைவனுக்கு ஒன்று சேர்ந்து வரக்கூடியதான ஒரு அற்புதமான நாள் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள். அது மட்டும் இல்ல, இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே சரிதான். அதனால சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. அவருக்கு உகந்தமான மாணிக்க வாசகர் அருளியதான அந்த சிவபுராணம் அற்புதமான மந்திரம்ங்க. அது 96 வரிகளும் அற்புதமான வரிகள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னு சொல்லக்கூடியதான அந்த அற்புதமான மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. மகோன்னதமான நல்ல பலன்கள், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்கள், வாழையடி வாழையாக வம்ச அபிவிருத்திகள், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, திருமணமாக வேண்டியவர்களுக்கு நல்ல திருமண பாக்கியம், நல்ல வம்ச அபிவிருத்திகள், ஏற்றமான சூழ்நிலைகள், குடும்பத்திலே மன மகிழ்ச்சி, உத்தியோகிகளுக்கு ஸ்திர உத்தியோகம், வியாபாரிகளுக்கு தன கோடி கோடி லாபங்கள் ஏற்படட்டும். சிவாய நமகா.